கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் சிந்தனைக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பேதைகளை தெரிந்து கொண்டார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். நான் பழைய வேதத்திலிருந்து பழைய ஏற்பாட்டில் நாம் பார்ப்போமானால் தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த தாவீது ஈசாயின் மகன். ஈசாய்க்கு வேறு மகன்கள் எல்லாம் சாமுவேல் இந்த தாவீதை அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி அனுப்புகிறார் சாமுவேலோடு. சாமுவேல் வீட்டுக்கு வரும்போது மற்ற சகோதரர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள், ஆனால் இந்த தாவீதை காணவில்லை. அப்போது கர்த்தர் ஒவ்வொருத்தராக வரும்போது சொல்லுகிறார், இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல என்று சொல்லும் போது லாஸ்டா கேக்குறாங்க ஈசாய் கிட்ட, உனக்கு வேறு மகன் யாராவது இருக்கிறாங்களா? அப்பதான் சொல்றாங்க, தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் வனாந்தரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த தாவீது படிப்பறிவு கிடையாது, அவன் வந்து வேற எந்த வேலை தெரியாது, எதுவுமே இல்லாத ஒரு பைத்தியமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது போல ஒரு நிலை. அப்படி என்றால் ஆஹ் நாம சிந்திப்போமானால் எந்த படிப்பறிவும் இல்லாத ஒரு நிலை ஆஹ் நிலையில் இருக்கிற ஒரு தாவீதை தான் கர்த்தர் இங்கே தெரிந்து கொள்ளுகிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. பொதுவாக நாம் பார்த்தால் ஞானிகள் தான் ராஜ அரண்மனையில் அவர்களால் பணிபுரிய முடியும், ராஜாவாக இருக்க முடியும். ஆடு மேய்க்கிறவர்களுக்கு ஆடுகளை குறித்த சிந்தையும் ஞானங்களுமே இருக்குமே தவிர ராஜ்யபாரத்தை குறித்த எந்த அறிவும் இருக்காது. ஆனால் கர்த்தர் இங்கே தாவீதை தான் தெரிந்து கொள்கிறார். ஆடுகளின் பின்னே கடந்து சென்ற தாவீதை தெரிந்து கொள்ளுகிறார். அவனை தெரிந்து கொண்டு பலமுள்ள ராஜாக்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமான தாவீதை கர்த்தர் இங்கு பயன்படுத்துவதை பார்க்கிறோம். அதே போல பார்வோனின் அரண்மனையில் திக்குவாயும் மந்தநாவுமுடைய மோசேயை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில நேரங்களில் நாம் எவ்வளவு படித்திருந்தாலும், நாம் அறிவாளிகள், ஞானவான்கள் என்று நாம் நினைத்தாலும் கூட, நாம் நம்முடைய இந்த உலக பிரகாரமான ஞானத்தை நாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் நமக்கு எந்தெந்த நேரத்தில் எதை எதை பேச வேண்டும் என்ற நல்ல ஒரு ஞானத்தை தருவார். எப்படிப்பட்ட ஞானிகளின் மத்தியிலும் நாம் பைத்தியமாக இருந்தாலும் நம்மை கொண்டு கர்த்தர் ஞானிகளை வெட்கப்படுத்தும் நிலைமைக்கு கூட கர்த்தர் நம்மை கொண்டு பேச வைக்க முடியும். அதே நேரம் பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். சில நேரத்தில் எப்படி நாம் பலவீனமாக இருந்தாலும் பலம் உள்ளவர்களை விட கர்த்தர் நம்மை ஆச்சரியமாக நடத்தி வருவதை நம்மால் பார்க்க முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, பலம் பலவான்களை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். எனவே நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய ஞானம் என்று சொல்லுகிறதை நாம் விட்டு நம்மை நாமே தாழ்த்தி தேவ சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுத்தால் தேவன் நம்மை மிகவும் நன்றாக பயன்படுத்த முடியும். அவர் நம்மை பயன்படுத்துவதற்கு ஆவலாக இருக்கிறார். நாம் நம்மை தாமே தாழ்த்தி அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் வேதத்தில் சொல்லி இருக்கிறபடி ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமான நம்மை தெரிந்தெடுத்து அவர் பயன்படுத்துவார்.
பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமான நம்மை போன்றவர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்து பயன்படுத்துவார். ஆகவே நாம் நம்மை அவருடைய கரங்களில் சமர்ப்பிப்போம். அவர் நம்மை வழி நடத்துவார். இந்த வார்த்தைகளின் மூலம் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.